ஆடுகவே ஆடுக நடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. ஆலவாயரசே சொக்கேசா அவனியை காக்கும் பரமேசா பரபயம் போக்கும் பரமேசா தரணியானோ சர்வேசா. ஆடுக நடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே ஆடுக நடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. மயிலை கபாலி ஈஸ்வரனே மதுரையில் ஆடிய ஆட்டம் என்ன, கயிலையில் ஆடிய ஆட்டம் என்ன, கால் மாறி ஆடிய நடராஜா கால் மாறி ஆடிய நடராஜா. ஆடுக நடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே ஆடுக நடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உண்ணாமலை உமையாளுடமுடன் ஆகிய ஒருவன் பெண் ஆகிய பெருமாள் மலை திருமாமணி திகழ அன்னார்தனார் வீத்திரல் வள்ளையும் உழவதிர் அண்ணாமலை அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணமருவே. தேடிச் சென்று திருந்தடி எட்டு மின் ஆடி வந்தவர் நம்மையும் ஆட்கொள்வார். ஆடிப்பாடி அண்ணாமலை கைத்தொட ஓடி போகும் நமது உள்ள வினைகளே. ஆதி நடமாடும் மலை அன்றிருவர் தேடும் மலை.
சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய நம
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம்
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம்
சிவ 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 சிவ
அருந்தவருக்கு காலின் கீழ் அறமுதலானாங்கினையும்
போற்றி போற்றி
போற்றி.
மலை திரு அண்ணாமலை. பாட்டுவித்தால் பாடுகின்றேன், பணிவித்தால் பணிகின்றேன், பதியே நின்னை கூட்டுவித்தால் கூடுகின்றேன், குழைவித்தால் குழைகின்றேன், உரித்த உனை ஊட்டுவித்தால் உண்கின்றேன், உறங்குவித்தால் உறங்குகின்றேன், உறங்காது நீ என்னை அப்பா ஆட்டுவித்தால் அடியேன் ஆடுகின்றேன், அந்தோ இச்சிறியேனாலாவது என்னே. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.